Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இன்றைக்கி நாம் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இமேஜில் பார்த்துருப்பீங்க, ஒரே தங்கமாக இருக்கும். ஆமாங்க, ஆபரண வசியம் ஏற்பட இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி பரிகாரம் என்ன பண்ணுங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி வந்திருக்கு. இன்றைக்கி ஆகஸ்டுடைய பதினாறாம் தேதி, தமிழ் மாதம் ஆடியுடைய கடைசி முப்பத்தி ஓராம் நாள், கிழமை சனிக்கிழமை. இன்னைக்கு சஷ்டமியானது வந்திருக்கு. இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோகுலாஷ்டமி கொண்டாடப்படுது. ஸோ கோகுலாஷ்டமி கொண்டாடப்படக்கூடிய இன்னைக்கு கிருஷ்ணரை வரவேற்கிறது ஒரு பக்கம் சிறப்பு என்றால், இன்னொரு பக்கம் பரிகாரம் செய்கிறது சிறப்பு. அந்த வகையில் தங்க நகை வசிய ஏற்பட கிருஷ்ண ஜெயந்தி பரிகாரம் வந்து ஒன்று இருக்குது. அந்த பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த பரிகாரம் என்ன, அதை செய்கிறதுனால எப்படி ஆபரண வசியம் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இன்றைக்கி இந்த பரிகாரம் பண்ணாமல் இருக்காதீங்க. இன்றைக்கி இந்த பரிகாரம் பண்ணி ஆபரண வசியம் ஏற்படுத்திக்குங்க. ஸோ ஆபரணங்கிறது பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. எல்லாருக்குமே தங்க நகை மேலே ஒரு ஈர்ப்பு இருக்கும். ஸோ என்னதான் தங்கத்தினுடைய விலை ஏறிக்கிட்டே போனாலும் தங்கத்தை வாங்கணுங்கிற ஆசை யாருக்கும் இல்லாமல் இருக்காது. எல்லாருக்குமே தங்கத்தை வாங்கணுங்கிற ஆசை இருக்கும். தங்கத்தை வாங்குறது ஒரு பக்கம் சிறப்பு என்றால், இன்னொரு பக்கம் அந்த தங்கம் நம்ம கூட இருக்கிறது தான் சிறப்பு. தங்கம் நிறைய பேர் வாங்கி நம்ம கூட இல்லாமல் அடமானத்திலே நிறைய பேர் வைத்திருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வீடியோவை வந்து பாருங்கள். ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் உங்களுக்கு தங்கத்தை உங்கள் கூடவே வச்சுக்கிற மாதிரி அமையும். இந்த பரிகாரமே வந்து ஆபரண வசியத்தை செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். இது நீங்கள் இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தியில் சனிக்கிழமை அதுவுமா செய்யும்போது உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக வந்து பலிக்கும். சரி வாங்க, என்ன செய்யணும் அப்படிங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிருஷ்ண ஜெயந்தி என்பது கிருஷ்ணர் அவதரித்த தினமாக கருதப்படுது. ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி என்பது வந்திருக்கு. ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி அல்லது பதினேழாம் தேதி இரண்டு தினங்களில் கிருஷ்ண பகவானை நினைத்து நாம் எந்த பொருட்களை வாங்கினாலும் நமக்கு தங்கம் அதிக அளவில் சேரும் என்று ஆன்மீக ரீதியாக சொல்லப்படுது. அப்போ இன்றைக்கும் வாங்கலாம், நாளைக்கும் வாங்கலாம். இந்த ரெண்டு நாள்லையுமே நீங்கள் வாங்கலாம். ஸோ இந்த ரெண்டு நாளில் எந்த நாள் உங்களுக்கு வாங்க முடியுமோ அந்த நாளில் வாங்கலாம். ஸோ வாங்கினீங்கன்னா உங்களுக்கு தங்கம் அதிக அளவில் சேரும் என்பது குறிப்பிடப்படுது. சரி, அப்படின்னு இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பரிகாரம் செய்யணுங்கிறத பார்க்கலாமா? வாங்க. ஒருவருக்கு எவ்வளவுதான் வந்து பணம் இருந்தாலும் அதை தங்கமாக மாற்றி ஆபரணமாக உபயோகப்படுத்த வேண்டும் என்றால் அவர்களுக்கு ஆபரண யோகம் என்பது கண்டிப்பாக இருக்க வேண்டும். தங்கம் வசியமாக இருக்க வேண்டும். அப்படி தங்கம் வசியமாகாமல் இருக்கக்கூடிய பட்சத்தில் அவர்கள் எவ்வளவுதான் தங்கம் வாங்கினாலும் அது அவர்களிடம் தங்காமல் ஏதாவது ஒரு ரூபத்தில் வெளியே சென்றுவிடும். அதனால் முதல்ல நாம் தங்கம் வாங்க வேண்டும். தங்க நகைகளை சேர்க்க வேண்டும் என்றால் தங்கத்தை வசியம் செய்ய வேண்டும். அதே சமயம் ஆபரண யோகம் என்பது நமக்கு இருக்க வேண்டும். இவை இரண்டையுமே சேர்த்து பெறுவதற்கு கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் வந்து இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறீங்க. அதை செய்து பயனும் பெற போகிறீங்க. பொதுவாக கிருஷ்ண ஜெயந்தியான அன்னைக்கு கிருஷ்ணருடைய பாதங்கள் வரைந்து கிருஷ்ணரை வீட்டுக்கு அழைக்கக்கூடிய பழக்கம் என்பது பலருக்கும் இருக்கும். இந்த தினம் கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்தமான பொருட்கள் வாங்கி வைத்து பூஜை செய்து வழிபடுவது இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, கிருஷ்ணரை மனதார நினைத்து கொண்டு குழந்தை பாக்கிய வேண்டும் என்று வழிபாடு செய்பவர்களும் இருப்போம். இதை தவிர்த்து தங்க நகை சேர்க்க வேண்டும், வீட்டில் தங்கம் தாராளமாக புழங்க வேண்டும் என்று நினைப்பவங்க இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி அன்று சில பரிகாரங்கள் வந்து செய்யணும். இதற்கு குறிப்பிட்டு மூன்று பொருட்கள் நமக்கு தேவை. ஏதாவது ஒரு பொருளை மட்டுமாவது இன்னைக்கு வீட்டுக்கு வாங்கி வந்து வைத்தால் போதும், தங்கம் தாராளமாக வந்து சேரும். இந்த பொருளை ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி இன்னைக்கு சனிக்கிழமை அன்றோ இல்லைன்னா ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி நாளை ஞாயிற்றுக்கிழமை அன்றோ வாங்கலாம். அப்படி வாங்கக்கூடிய நேரமானது ராகு காலம் யமகண்டம் போன்ற நேரம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்க. இந்த ரெண்டு நேரம் இல்லாமல் நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் நான் சொல்லக்கூடிய பொருளை வாங்கலாம். முதல்ல நாம் வாங்குவதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய பொருள் தங்கம். ஒரு சிறிய குண்டுமணி அளவாவது தங்கத்தை வாங்க இயன்றவர்கள் இந்த தினத்தில் வாங்கலாம். அப்படி தங்கம் வாங்கக்கூடிய அளவிற்கு வசதி இல்லை என்பவர்கள் வெள்ளியால் செய்யப்பட்ட நாணயம் வாங்கலாம். ஒருவேளை தங்கமும் வாங்க முடியாது வெள்ளியும் வாங்க முடியாது அப்படிங்கிறவங்க இன்னைக்கு விரலி மஞ்சளாவது வாங்கலாம். இந்த மூன்றில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதை நம்மளால் இன்னைக்கு வாங்க முடியுமோ அதை வாங்கி வந்து வீட்டு பூஜையில் வைத்து கிருஷ்ண பகவானை பரிபூர்ணமாக நினைத்து அவரிடம் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் நமக்கு ஆபரண யோகமும் தங்க வசியமும் ஏற்படும். ஸோ கிருஷ்ண ஜெயந்தியில் இதுதாங்க பண்ணணும். மிகவும் அற்புதமான தெய்வமாக திகழக்கூடிய கிருஷ்ண பகவானுக்குரிய தினமான கிருஷ்ண ஜெயந்தியான இன்னைக்கு இந்த பொருட்களை வாங்கி வைத்து வழிபாடு செய்ய தங்கம் தாராளமாக நம்மளுடைய வீட்டில் வந்து சேரும். ஆக்சுவலி இது நீங்கள் கேட்கும் போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதுதான் வந்து உண்மை. ஸோ ஒரு முறை இதை நீங்கள் செய்து பாருங்கள். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய இதனால் உங்களோட லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெரிய மாற்றங்கள் வந்து ஏற்படும். அதனால் இன்றைக்கி இதை செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க. ஒரு குண்டுமணி அளவாவது தங்கம் வாங்குங்க இன்றைக்கோ நாளைக்கோ. ஆக்சுவலி இன்றைக்கி கோகுலாஷ்டமி வழிபாடு வந்து முறையாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு விளக்கமாக ஷேர் பண்ணுறேன். முறையாக எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
காக்கும் கடவுளாக திகழக்கூடியவர் மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு பலவிதமான அவதாரங்கள் எடுத்திருக்கிறார். அந்த அவதாரங்களில் ஒரு அவதாரமாகத்தான் கிருஷ்ண அவதாரம் இன்னைக்கு நிகழ்ந்திருக்கிறது. கிருஷ்ணர் அவதரித்த நாளதான் கிருஷ்ண ஜெயந்தி என்று கோகுலாஷ்டமி என்று கூறப்படுது. ஆனால் இவை இரண்டிற்குமே சிறிது வேறுபாடு இருக்கிறது. அந்த வேறுபாடை பற்றி எந்த நாளில் கிருஷ்ணரை வீட்டுக்கு அழைத்து வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு கோகுலாஷ்டமி வழிபாடு. கிருஷ்ண பகவான் ரோகிணி நட்சத்திரம் மற்றும் தேய்பிறை அஷ்டம திதியில் அவதரித்தார் என்று கூறப்படுது. அதனால் அஷ்டம திதி வரக்கூடிய நாளில் நம்ம கொண்டாடுவதை கோகுலாஷ்டமி என்றும், ரோஹிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் நாம் கொண்டாடுவதை கிருஷ்ண ஜெயந்தி அல்லது ஸ்ரீ ஜெயந்தி என்றும் கூறக்கூடிய பழக்கம் இருக்குது. பொதுவாக பலரும் அஷ்டம திதி அன்று இரவு தான் கிருஷ்ணர் பிறந்தார் என்றும், அதனால் அஷ்டமி வரக்கூடிய நாளில் தான் வழிபாடு செய்ய வேண்டும், கிருஷ்ணரை வீட்டுக்கும் அழைக்க வேண்டும். அதன் அடிப்படையில் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி இன்னைக்கு அஷ்டம திதி இருக்குது. அதனால் இன்றைய தினத்தில் கோகுலாஷ்டமி நாம் கொண்டாடலாம். ரோகிணி நட்சத்திரம் பதினேழாம் தேதி இருக்குது. அதனால் கிருஷ்ண ஜெயந்தியை அன்னைக்கு வந்து கொண்டாடலாம். அதாவது இன்றைக்கும் கொண்டாடலாம், நாளைக்கும் கொண்டாடலாம், உங்களோட விருப்பம். ஆகஸ்ட் மாதம் இன்னைக்கு பதினாறாம் தேதி ராகு கால யமகண்ட நேரத்தை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய நேரத்தில் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் கிருஷ்ணரை நாம் வழிபாடு செய்யலாம். அதுலேயும் குறிப்பாக காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணியிலிருந்து எட்டு நாற்பத்தைந்து மணி, காலை பத்து நாற்பத்தைந்து மணிலேருந்து பதினொன்று நாற்பத்தைந்து மணி, மாலை ஆறு மணிலேருந்து இரவு பதினொன்று மணி ஏதாவது ஒரு நேரத்தை இன்று தேர்வு செய்து இந்த வழிபாட்டை நாம் மேற்கொள்ளலாம். பொதுவாக கிருஷ்ண ஜெயந்தி அல்லது கோகுலாஷ்டமி வரக்கூடிய நாளில் குழந்தை பாக்கியத்திற்காக ஏம்புபவர்கள், அதாவது ஏங்குறவங்க விரதம் இருந்து கிருஷ்ணரை வீட்டுக்கு அழைக்கணும். அப்படி அழைப்பதன் மூலம் அடுத்த கிருஷ்ண ஜெயந்திக்குள் உங்களுடைய வீட்டில் குழந்தை தவழும் என்று ஒரு நம்பிக்கை நிலவுகிறது. அதனால் குழந்தை பாக்கிய வேண்டும் என்று நினைப்பவர்கள் இன்றைய தினம் முழுவதும் விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டில் கிருஷ்ணருடைய சிலை, சங்கு, அப்புறம் அந்த சாலி கிராமம், பெருமாளுடைய சிலை இருக்கக்கூடிய பட்சத்தில் அதற்கு நெய் அபிஷேகம் செய்யலாம். படம் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த படத்திற்கு முன்பாக இந்த வழிபாட்டை செய்யலாம். கிருஷ்ணருக்கு துளசி, வாசனை மிகுந்த மலர்கள் போன்ற வைத்து அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும். கிருஷ்ணர் பாதம் போடக்கூடிய வழக்கம் இருப்பவர்கள் பச்சரிசி மாவினால் போட வேண்டும். ஐந்து அகல் விளக்குகளையுமே நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு கிழக்கு அல்லது வடக்கு திசை பார்த்து தீபம் ஏற்றுக்கொள்ளுங்க. பிறகு தலவாய் இலை போட்டு கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்தமான இனிப்பு மற்றும் கார பலகாரங்களை நெய்யில் செய்து வைக்க வேண்டும். இதோடு சேர்த்து நெய், வெண்ணெய், பால், பால் சம்பந்தப்பட்ட இனிப்பு பொருட்கள், அவுள், அவுள் சார்ந்த இனிப்பு பொருட்கள் போன்ற அனைத்தையுமே வைக்க வேண்டும். பிறகு கிருஷ்ணருக்குடைய மந்திரங்கள் உங்களுக்கு எது தெரியுமோ அதை கூறி கிருஷ்ணருக்கு வாசனை மிகுந்த மலர்களால் அர்ச்சனை செய்யணும். அப்படி எந்தவித மந்திரமும் தெரியவில்லை என்பவர்கள் ஓம் முகுந்தா போற்றி, ஓம் கண்ணா போற்றி, ஓம் கிருஷ்ணரே போற்றி எனக்கூடிய இந்த போற்றிய ஐம்பத்தி நாலு முறை கூறி அர்ச்சனை செய்யணும். அதே போல் ஹரே ராமா ஹரே ராமா ராம ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே எனக்கூடிய மந்திரத்தையும் ஐம்பத்தி நாலு முறை கூறி அர்ச்சனை செய்யணும். கடைசியாக கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். கண்ணன் அவதரித்த திதியில நட்சத்திரத்தில் அவரை வீட்டுக்கு அழைத்து அவருக்கு பிடித்தமான பொருட்களை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்பவர்களுக்கு கண்டிப்பாக அவர்களுடைய அருளால் வேண்டிய வரங்கள் அனைத்தும் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். ஸோ நம்பிக்கையோட இன்று வழிபாடு செய்து பயன்பெறுங்க. நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா நம்பிக்கையோட பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்து வழிபாடு செய்யுங்க. ஸோ இந்த ஒரு பரிகாரம் வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.